வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். அண்ணாமலைக்கு மிகப்பெரிய இடியை இறக்கி இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். 4 மாசமா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, தேர்தல் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் SV Gangapurwala அவர்கள் தலைமையிலான அமர்வு பல அதிரடியான கேள்விகளை கேட்டிருக்கிறது. கோயம்புத்தூரில் தேர்தலை அதனுடைய முடிவுகளை தள்ளி வைக்க முடியுமா அல்லது மீண்டும் தேர்தல் நடத்த முடியுமா என்கிற எல்லா எண்ணங்களிலும் மண்ணை வாரி போட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இது ஒரு புறம்னா, பாஜகவில் தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு மீதான அதிருப்தி என்பது இன்றைக்கு உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக கட்சியில பணம் பங்கு பிரிப்பதில் தகராறு அப்படிங்கிற விஷயம்தான் முச்சந்திக்கு வந்திருக்கிறது. அவங்களுக்குள்ளே கோஷ்டி கோஷ்டியாக மாற்றி மாற்றி அடித்து கொள்வது என பல விஷயங்கள் இன்னைக்கு அண்ணாமலைக்கு பெரிய நெருக்கடியாக மாறி இருக்கிறது. என்ன நடக்கிறது தமிழ்நாடு பாஜகவில்? அண்ணாமலையினுடைய திட்டத்தை நீதிமன்றம் எப்படி செதில் செதிலாக உடைத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அண்ணாமலை தேர்தல் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி திடீர்னு சாயங்காலம் 4 மணிக்கு அவருக்கு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. 1 லட்சம் பேர் ஓட்டை காணாம், குறிப்பாக கோயம்புத்தூர்ல பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடிய 1 லட்சம் பேர் தான் காணாம் அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளப்பினாரு. இந்த பக்கம் அப்படியே கட் பண்ணி வந்தோம் அப்படின்னா வினோஜ் பி செல்வம் அவர்கள் அவரும் அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. 1 லட்சம் பாஜக காரங்களை தொகுதி வாரியா பிரிச்சு எடுத்தாங்கன்னா இப்ப தமிழ்நாடு முழுக்க தொகுதிக்கு 1 லட்சம் நம்ம கணக்கு வச்சோம்னா பாஜக கூட்டணிக்கு விழ வேண்டிய இந்த ஒரு 39 லட்சம் ஓட்டுகளை அப்ப காணாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம வச்சுக்கலாம். பாண்டிச்சேரி சேர்த்தா 40 லட்சம் ஓட்டா அப்படின்னு ஒரு கணக்குக்கு ரெடி பண்ணாங்க. இந்த சூழலில் ஒரு மருத்துவர் ஆஸ்திரேலியாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறார், கோயம்புத்தூரை சேர்ந்தவர் சுதந்திர கண்ணன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர் வந்து ஒரு வழக்கு போடுகிறார் சென்னை உயர்நீதிமன்றத்தில். என்ன வழக்குனா, கோயம்புத்தூர்ல நான் இருக்கேன், கோயம்புத்தூர்காரன் நான், வெளியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய பேரும் என்னுடைய மனைவி பேரும் வாக்காளர் பட்டியலில் காணாம். அந்த வாக்காளர் பட்டியலில் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் நீக்கப்பட்டதுனால கோயம்புத்தூர் தேர்தல் முடிவை வெளியிடாமல் நிறுத்தி வைத்து என்ன பிரேயர்னா எங்களெல்லாம் பேரை சேர்த்து மறு வாக்குப்பதிவு அல்லது சிறப்பு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர்ல தான் இது நடந்திருக்கு, எனவே நீங்க நடத்தணும் அப்படின்னு ஒரு வழக்கை போட்டிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கு என்ன ஆகும், என்ன சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் SV Gangapurwala மற்றும் ஜஸ்டிஸ் ஜி சந்திரசேகரன் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு வருகிறது. வந்த பிறகு கோர்ட் சிம்பிளாக ஒரே விஷயம் தான் கேட்டுச்சு. மாதிரி வாக்காளர் பட்டியல், இறுதிக்கட்ட வாக்காளர் பட்டியல் இதெல்லாம் வெளியிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் வந்து சமூகத்தில் ஒரு உயரிய அந்தஸ்தில் இருக்கிறீங்க, வெளிநாட்டில் ஒர்க்குக்கு போயிருக்கிறீங்க, ஒரு டாக்டராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஜனவரியிலே லிஸ்ட் வந்துடும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துடுது. அப்போ டிசம்பர் நவம்பர்லேயே உங்களுக்கு மாதிரி வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறதெல்லாம் வெளியாகி இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கல அப்படிங்கிறத அவர் கேட்கிறார். 5 மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம பேர் இருக்கான்னு உங்களுடைய வாக்கு உங்களுக்கு வேல்யூ பண்ணுறீங்கல்ல, முக்கியமானதுன்னு தெரியுது இல்லை, நாட்டில் இல்லைனாலும் ஆன்லைன் போர்ட்டலில் மற்ற விஷயங்களில் செக் பண்ணியிருக்கணும் இல்லை, இப்போ வந்து கேட்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத கேட்டுட்டு இதில் எந்த ஆர்டரும் எங்களால் பாஸ் பண்ண முடியாது, எந்த உத்தரவையும் கொடுக்க முடியாது. ஆஃப்டர் the polling, வாக்குப்பதிவு முடிந்து விட்டது. When the petitioner had not raised any objection to the voters list earlier. வாக்காளர் பட்டியல் இதுன்னு மாதிரி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டப்போ அன்றைக்கே நீங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தா என்னன்னு செக் பண்ண சொல்லியிருப்போம். முடிஞ்சு ஓட்டு கவுண்ட் பண்ணி எல்லாம் முடிச்ச பிறகு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். போலிங் ஏற்கனவே நடந்துருச்சு. இசியினுடைய கவுன்சில் என்ன சொல்றாருன்னா, ஜனவரியிலே நாங்கள் லிஸ்ட்டை போட்டுட்டோம். ஜனவரி 2024 கிட்டத்தட்ட வாக்கு நடப்பதற்கு ஒரு 100 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியாச்சு, பார்த்துட்டு அன்னைக்கே வரியை ரைஸ் பண்ணிடலாம்ல அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் பொங்கல் விடுமுறைக்கு கூட வந்தாங்களா நமக்கு தெரியல, பட் வாக்கு செலுத்துவதற்காக வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதனால இது பண்ண முடியாதுங்கிறத தேர்தல் ஆணையமும் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டது என்பதை குறிப்பிட்றோம். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, 2019 நான் ஓட்டு போட்டேன், 21 ஓட்டு போட்டேன், இப்போ இருக்கு அப்படின்னா இது வந்து சரியான முறையில் வாக்காளர் பட்டியலை ப்ரிப்பேர் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் குறிப்பிட்டிருந்தார். இது என்னுடைய இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய ஆர்டிகல் 19 அந்த உரிமைக்கு அதுக்கு எதிராக இது அமைகிறது. அதே போல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டில் சட்டம் உட்பிரிவு 22 பிரிவு 22 படி ஓட்டர்ஸ் லிஸ்ட்லேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா எலக்டோரல் ஆஃபீஸர் அதுக்கு சரியான விஷயங்களை அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சட்ட நுணுக்கங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். பட் இது எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத கேட்டு தான் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் ஒரு வாக்காளராக உங்களுக்கு இது அத்தனையும் முன்கூட்டியே பார்ப்பதற்கான வாய்ப்பு இருந்தது, நீங்கள் அதை செய்யவில்லை. அதை செய்திருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக பொறுப்பாக இருக்கிறது. எனவே இதில் நீதிமன்றம் சொல்லுவதற்கு செய்வதற்கு எதுவுமே இல்லை. It is too late to pass any orders என்பதுதான் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடியது. அஃப்கோர்ஸ் அவர் ஒரு தனி வாக்காளர், அவருக்கு நம்ம நோக்கம் கற்பிக்கலை. அவர் வந்து இதை கொண்டு வந்து வழக்காக இவ்வளோ தூரம் போயிருக்கிறார். பட் இன்னும் காஷியஸாக உங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் உலகம் முழுக்க போய் இந்தியன் டயஸ்போராவாக குறிப்பாக தமிழர்களில் நீங்கள் அவர்களுடைய ஒருவராக போயிருக்கீங்க அப்படின்னா டெக்னாலஜிக்கலாக எல்லாத்தையும் எப்படி கனெக்ட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எங்கள் கவர்மெண்ட் இங்கே இருக்கக்கூடிய இந்திய அரசு, மோடி அரசு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிட் சமயத்துலலாம் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க, ஆப்பில் முழுக்க மோடி படம் தான் இருக்குங்கிற மாதிரிலாம் பல வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறாங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் உலகத்தினுடைய எந்த மூலையிலிருந்து வேண்டுமானாலும் எங்களுடைய டிஜிட்டல் இந்தியாவில் பலதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் அவருக்கு ஒரு ஆலோசனையாக நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதுதான் ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை, ஏன்னா இது அண்ணாமலை அவருக்கு சொன்னார்னு சொன்னாலும் அண்ணாமலையுடைய நோக்கமும் தேர்தல் தோல்விக்கான காரணம், நான் தோத்துட்டேன்னா என்னைய ஏதாவது சொல்லிடுவாங்கிறதுக்காக அவர் ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிச்சதுதான் அந்த 1 லட்சம் பேரை காணா அப்படிங்கிற ஒரு ப்ரப்பகேண்டா. இது வந்து அதுக்கப்புறம் வேலை கேட்கல. ஏன்னா இப்போ கோர்ட்டுக்கு ஒருத்தர் போனார், முடிஞ்சு போச்சு, முடியாதுன்ட்டாங்க. அப்போ திட்டமிட்டபடி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிந்த பிறகு கோயம்புத்தூருக்கும் சேர்த்து 40 தொகுதிகளுக்குமான முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி அண்ணாமலையோட பர்த்டே அன்னைக்கு ரிசல்ட் வரப்போது. அவர் எந்த இடத்தை பிடிக்க போகிறார் அப்படிங்கிறது குறித்து அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும். பட் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற இடம் வரும்போது தான் அண்ணாமலைக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் இப்போ கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு தகராறுக்கு காரணமாக இருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இது எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு மதுரையில் சில போஸ்டர்களை நம்ம பார்த்தோம். குறிப்பாக திருமங்கலம் பகுதியில் வேட்பாளர்களுக்கு செலவு செய்ய, பூத் ஏஜென்ட்டுக்கு செலவு செய்ய கொடுத்த காசை மாவட்டத்தை சேர்ந்த 4 பேரை ஆட்டையை போட்டுக்கிட்டாங்க, பூத்து பூத்தா அதை பிரித்து கொடுக்கல என்று சொல்லி சொந்த கட்சிக்காரங்களே போஸ்டர் அடிச்சாங்க. பாஜகக்காரங்க காசு ஆட்டையை போட்டாங்கன்னு பாஜகவினரே போஸ்டர் அடித்த போஸ்டரை பார்த்தோம். அண்ணாமலை இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதை தாண்டி இது வந்து போஸ்டர் லெவலுக்கு வந்துருச்சு. பலரும் அண்ணாமலைக்கு பண்ண கம்ப்ளைண்ட்டு, அண்ணா நீங்கள் கொடுத்த காசை பிரித்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல மாவட்ட தலைவர் ஒத்துக்கல, இல்லை மாவட்ட செயலாளர் அடிச்சிட்டாங்க, இவங்க ஆட்டையை போட்டாங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் சிலர் வீடே கட்டிட்டாங்க, இது தேர்தலுக்கு செலவு பண்ண கொடுத்த காசுல தனியாக ஒரு இதை ஒதுக்கி வீடே கட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அண்ணாமலையின் மீதுமே அப்படிப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் இருக்குங்கிறத பார்க்கிறோம். அவர்கிட்டே கம்ப்ளைண்ட்டுக்கு போறாங்க. அண்ணாமலை என்ன பண்ணாரு, உடனடியா இது என்ன இவ்வளவு தலைவலியா இருக்கு, அதனால கொடுத்த காசுக்கு எல்லாம் கணக்கு கொடுக்கணும், என்ன நடந்துச்சு ஏதுங்கிறத பார்த்துக்கலாம், அத்தனை பேருக்கும் உடனே என்ன பண்றீங்க மீட்டிங் அப்படின்னு அவர் குறிப்பிட்டாரு. அவர் குறிப்பிட்டபடி மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கமலாலயத்தில் திங்கட்கிழமை நடந்திருக்க வேண்டும். ஆனால் திங்கட்கிழமை அது நடக்கவில்லை. அண்ணாமலை அவசர அவசரமாக அதை கேன்சல் பண்ணியிருக்கார், ரத்து பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயம், சென்னைக்குள்ளே இன்னொரு அடிதடியாகவும் முடிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, சென்னையினுடைய மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் மூர்த்தி அப்படிங்கிறவரும் அண்ணா நகருடைய வடக்கு மண்டல பாஜக தலைவராக இருக்க ராஜ்குமார், இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பாக இருக்கிறார்களா, இவங்களை சென்னைக்குள்ள தான் ரெண்டு பேரும் இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாக குறிப்பாக இந்த சென்னைக்குள்ள யார் என்ன பண்றது, அதாவது அவங்க அவங்க தொகுதியில் யாரை ஜெயிக்க வைக்கிறது, பிஜேபிக்காரங்களுக்கு கூடுதல் வாக்கு வாங்கி கொடுக்கக்கூடியது யார் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏதோ ஒரு மோதல் வந்துச்சா, இல்லை அது பங்கு பிரிப்பதில் தகராறா அப்படின்னா அதுதான் விஷயம். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, சென்னையில் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகும் கூட பணிமனைகளை இன்னும் அவங்க கலைக்கல, டிஸ்மேண்டில் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்குன்னு போட்ட பணிமனை அவங்க முடிவுகள் வந்த பிறகு ஒருவேளை செலப்ரேஷனுக்கெல்லாம் பயன்படும்னு வச்சுருக்காங்களா நமக்கு தெரியல. குறிப்பாக வினோஜ் பி செல்வம், மத்திய செல்வ சென்னையினுடைய வேட்பாளராக இருந்தார்ல, அவருடைய பணிமனை இருக்குது. இங்கே இந்த ரெண்டு பேருக்கு மோதல் ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்த மூர்த்தி, ராஜ்குமார் ரெண்டு பேரும் ஆதரவாளர்களோட வந்து சந்திச்சுக்கும் போது கட்சியினுடைய பணிமனை அலுவலகத்திலே கைகலப்பாகி அடிதடி ஆயிடுது. திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சு முடிச்சுட்டு தகராறாயிருச்சு. வழக்கமான ஃபார்முலா தான். அவங்க எங்களை அடிச்சிட்டாங்கன்னு இவங்க தரப்பு போய் அமைஞ்சகர போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார், இவங்க எங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த தரப்பு போய் அவங்க பேரில் ஒரு புகார். சொந்த கட்சிக்குள்ளே அடிதடியாகி சொந்த கட்சிக்காரங்களே மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தனித்தனியாக போலீஸ் வழக்கு பதிவு இதில் என்ன அப்படிங்கிறத விசாரிச்சுக்கிட்டு வராங்க. இதில் என்னன்னா, பிரித்து கொடுத்த பணம் அது எப்படி போய் சேர்ந்தது, பூத் வாரியாக அவங்க பிடிச்சாங்களா, பூத்துக்கு பூத்து இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் போய் சேர்ந்ததா, பணம்னா செலவழிப்பதற்கான பணம், தேர்தல் சார்ந்து பூத் ஏஜென்ட்டுக்குன்னு செலவுகள் இருக்கும் இல்லையா, அதுக்கானதாகவும் இருக்கலாம், இல்லை அது வாக்குக்கான பணமாகவும் இருக்கலாம். அது வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரில் அதை எப்படி பாஸ் ஆன் பண்ணி கொண்டு போய் வாக்காளர் கையில் சேர்க்கறதுங்கிறது அவங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி கூடுதலாக தெரியும். பிஜேபிக்கு அந்த கட்டமைப்பு இல்லைங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இந்த ஆப்ரேஷன் இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை. ரொம்ப வந்து இப்போ தான் எல்கேஜி யூகேஜி லெவலில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கூட்டம் கூட்டலாம் சென்னைக்கு வர சொல்லலான்னு பார்த்தா சென்னையிலே ஏற்கனவே உள்ளூர் ஆட்களே அடிச்சுக்கிற நிலைமையில் இருக்கிறதுனால அண்ணாமலை தியாகராயர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம் இருக்கு இல்லையா, கமலாலயம், இங்கே வந்து மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறும் அறிவிக்கப்பட்டதை ஒத்தி வைக்கப்படுவதாகவும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நம்ம ரஜினி எலெக்ஷனுக்கு வர வர அரசியலுக்கு வர வரன்னு சொல்லிட்டு இருந்துட்டு திடீர்னு ஒரு 2016-17 அந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு இது போட்டு கூட்டம் கூட்டி ராகவேந்திரா மண்டபத்தில் கட்சி ஆரம்பிப்பது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. இன்னமும் அது வந்து மீம் போஸ்டரா பல இடத்துல சுத்திட்டு இருக்கிற அந்த மாதிரி கூட்டம் ஒத்தி வைப்பு, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க தரப்புல சொல்லலை. ஆனால் பாஜக தரப்புல நம்ம விசாரிக்கும் போது பல மூத்த தலைவர்கள், சீனியர்கள் பாஜகவினரே தங்களுக்கு வந்து இந்த தேர்தலில் பல தொகுதிகளில் உள்ளடி வேலை பார்த்துருக்குறாங்க, ஒத்துழைப்பை நல்கலை, அவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சி மேலிடத்திலிருந்து கைக்கு கைமாற்றி விடப்பட்ட பெரும் தொகையை கொண்டு போய் எங்க கைக்கே, வேட்பாளர் கைக்கே வராமல் அமைக்கிவிட்டாங்க என்கிற பல குற்றச்சாட்டுகள் பரவலாக இருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைனா, டெல்லியிலிருந்து கொடுக்கப்பட்ட பரிமாற்றப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வேட்பாளர் கைக்கு வராமல் மாவட்ட பொறுப்பாளர்களால் அமைக்கி இருக்க முடியாது. அது மாநில தலைவரினுடைய அவருடைய தலையீடு இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சீனியர் தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் போன்றவர்களோ அல்லது டாக்டர் தமிழிசை போன்றவர்களோ மற்றவர்களுமே கூட இந்த முறை வந்து அண்ணாமலையின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதாவது இப்போ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா, ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ இருக்கிறவங்களுக்குள்ள யார் அதிக வாக்கு வாங்குறா அவங்க தான் அடுத்தது பொட்டன்ஷியலாக மாநில தலைவராக வருவதற்கு நம்ம ஒரு ஹோல்டு பண்ணலாம். நான் பற்றி அவனையோட கூட ஓட்டு வாங்கிட்டேன், நீங்கள் என்ன மாநில தலைவர் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணலாம், ஒரு டால் கிளைம். ஜெயிக்கிறோம் இல்லைங்கிறதெல்லாம் அப்புறம் செகண்ட் தேர்ட் வரமோ தேர்ட் வரமோ அதில் யார் அதிக வாக்குங்கிறது தான் போட்டிக்கு போயிட்டு இருக்கும் பொழுது தான் இவ்வளவு பிரச்சனைகளும் வந்திருக்கிறது. இதை வந்து நம்ம பாஜக வட்டாரத்தில் இப்போ பெரும் புகைச்சலாக மாறி இருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அண்ணாமலை அடுத்தது அவர் ஒரு விஷயத்தை நேக்க நகர்த்திட்டாரு. இதுக்கு நடுவில் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மான நேர்லேயே கொடுத்துருக்குறாங்க. நயினார் நாகேந்திரன் தரப்பிலிருந்து டெல்லி வரைக்கும் இதை நம்ம கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தாகணும், சீனியர்ஸ் மூலயமா கொண்டு போய் சிக்க வச்சது யாரு, பாஜக காரங்களே கரெக்டாக இந்த பெட்டியில் இத்தனை நம்பர் சீட்டில் இந்த கலர் சூட்கேஸோட போகிறாங்கன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த தகவல் எல்லாம் யார் கொடுத்து விட்டாங்களோ அவங்களுக்கு தான் தெரிய வரணும் அப்படிங்கிறத நயினார் தரப்பு டெல்லிக்கு நகர்த்திருக்கிறாங்க. அது தொடர்பாக எலெக்ஷன்ஸ் எல்லாம் முடியட்டும் என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி டெல்லி வட்டாரங்கள் முதல்ல ஆட்சி பிடிக்கிறதுக்கு நாங்கள் இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு நடுவில் அவன் உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று டெல்லி தரப்பிலிருந்து இப்போதைக்கு இந்த பிரச்சனைகளை ஹோல்டு பண்ணுங்க, எலெக்ஷன்ஸ் முடியட்டும், நம்ம அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்திருக்கிறார்கள். அண்ணாமலை அடுத்த ஒரு டார்கெட் வைக்கணும் இல்லையா, ஏன்னா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பேச பொருளாகணுன்ட்டு. அண்ணாமலை ஆன்லைன்லேயே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் அதில் பொறுப்பாளர்களுக்கு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறார். அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல் கூட்டம். அதில் அவர் பேசினது தான் என்னன்னா, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியிலிருந்து வானதிக்கு பதிலாக அண்ணாமலை போட்டியிடுவதற்கு திட்டமிடுகிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அந்த இடத்துல புகைச்சலை கிளப்பி இருக்கு. ஏன்னா அண்ணாமலை கோயம்புத்தூர்ல கூட்டம் போடுறாரு, அவர் அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இதுக்கு பிறகு ஏன் கூட்டம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பட் ஆனால் கோயம்புத்தூர்லேயே அவர் ஒரு முகாம் அலுவலகம் போல போட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பாக மாலை மலரில் ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க. வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பில் கவனமாக இருங்கள், கோவை பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலை பேச்சு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அவர் அடிபடுற அவர் ஏன் சொல்கிறாருன்னா, இப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம கைவிட்டுட்டோம், 1 லட்சம் ஓட்டு போயிடுச்சு அதனாலன்னு சொல்லலை, இன்னும் நமக்கு 500 நாள் தான் இருக்குது. 2026 தேர்தலுக்கான ஆயத்தங்களை தொடங்குறதுக்கு நமக்கு 500 நாள் தான் இருக்குது, அதுதான் நம்முடைய இலக்கு, அதை நோக்கி நம்ம ஓடணும் அப்படின்னு நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பேசியிருக்கிறாரு. நம்ம இப்பயே வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும், அடிப்படை களப்பணி தேவை, நம்ம தொண்டர்கள் எல்லாரும் களத்தில் இருக்கணும், வாக்காளர் பட்டியல்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி எல்லாம் சரி பார்க்கணும், யார் பேர் விட்டுருக்கு என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம இப்பயே வாங்கணும் இப்போ நம்ம அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இறந்தவங்க இதில் நீக்கணும், ஓட்டு இல்லாதவங்களுக்கு ஓட்டு வாங்கி தரணும், பூத்து லெவலில் கமிட்டியை பலமாக வச்சுக்கணும் அப்படின்லாம் அண்ணாமலை ஒரு அரசியல்வாதி போல பேசியிருக்கிறார். என்னன்னா, பூத் லெவல் கமிட்டியை பலமாக்குறதுக்கு முன்னாடி பூத் லெவலில் கமிட்டியை அமைக்கணும் முதல்ல. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க போட்டியிடலை, அதுக்கு என்ன காரணங்கிறது உங்களுக்கு தெரியும். முதல்ல பூத் லெவலில் கமிட்டி இல்லாத இடத்துல அமைச்சிட்டு அப்புறம் அதை பலப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம சேர்க்கணும். இதில் இன்னொன்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை, நீங்களாம் போய் உங்கள் உங்கள் வார்டில் எவ்வளோ ஓட்டு விழும் அப்படிங்கிறத வார்டு வாரியாக நீங்கள் ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி மக்களையே நீங்கள் மூணாக பிரிக்கணும். ஒன்று வந்து நமக்கு ஆதரவாளர்கள், எப்படி பார்த்தாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அடுத்தது நமக்கு எதிர்ப்பாளர்கள், இவங்க வந்து என்ன ஆனாலும் சரி பாஜக ஓட்டு போட மாட்டாங்க. இது போக நடுநிலையாளர்கள்னு ஒரு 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 செக்ஷன் இருக்கும். இது யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டகரியில் வருவான்னு உங்கள் வார்டில் இருக்கிறவங்க வரைக்கும் நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அப்ரோச்சை ஏற்படுத்தி நம்ம வந்து அவங்கள தொடர்ந்து அவங்க வாக்கை வாங்குறதுக்கு ஸ்ட்ராட்டஜி டெவலப் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்கிறார். ஆதரவாளர்கள், நடுநிலையாளர்கள், எதிர்ப்பாளர்கள் மூணு விதமாக பிரித்து அப்புறம் நீங்கள் களப்பணி பண்ணணும். அதே போல் மத்திய அரசு இதை கொண்டு போய் சேர்க்கணும், பூத் கமிட்டிக்கு பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும்னா யாருக்கிட்ட சொல்கிறாரு? இவர் தான் மாநில தலைவர், அது மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு சொல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அடிப்படை கட்டமைப்பை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வட மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறது, அதுக்கு ஆதரவாக கோவையிலிருந்து கூட நீங்கள் களப்பணி ஆற்றக்கூடியவர்கள் அங்கே போயிட்டு பல ஸ்ட்ராட்டஜிஸை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்லாம் அண்ணாமலை பேசியிருக்கிறார். இப்போ நமக்கு என்னென்னா, அஃப்கோர்ஸ் தேர்தல் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு அடுத்த தேர்தலுக்கு தயாராகணும்னா எல்லா மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா அது ஒரு தனி விஷயம். ஆனால் கோயம்புத்தூர் நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுவது என்பது வானதி சீனிவாசனுக்கு இப்போ அடுத்த எலெக்ஷனில் கோவையில் சீட்டு கொடுக்க மாட்டாங்களாங்கிற கேள்வி எழுப்பி இருக்கிறது. ஏன்னா அவங்க கிளைம் படி அண்ணாமலை ஜெயிச்சிடுவார் அப்படிங்கிற ரோல், அவர் ஜெயிச்சு எம்பி ஆகி போனாலும் எம்எல்ஏ எலெக்ஷன்ல அப்போ நிற்பாராங்கிற கேள்வி இருக்குது. அப்போ வானதிக்கு அடுத்து ஒருவேளை, ஏன்னா அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பொறுப்பில் இருந்தால் தலைவர் பொறுப்பை கொடுக்க மாட்டாங்க, கட்சி ஆட்சி ரெண்டுத்துலேயும் ரோல் கொடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு 2014 to 19 Amit Shah அமைச்சராக இல்லை, மத்திய அமைச்சராக இல்லை, கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அவர் இங்கே வரும்போது தான் நட்டான்னு ஒருத்தரை கூட்டு வந்து உள்ள தலைவராக்குனாங்க. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ரோல் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி மகிழா மோர்ச்சானுடைய தலைவராக இருக்கிறார் அப்படின்னாலும் இந்த பக்கம் வெறும் எம்எல்ஏவாக தான் இருக்கிறார், மாநில தலைவர் பொறுப்போ இல்லை மற்ற பொறுப்புகளை அவருக்கு கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வானதி சீனிவாசனுக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்காமல் மாநில தலைவர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு அவங்க யோசிச்சாங்கன்னா அண்ணாமலை பெரிய காம்படிட்டராக கோயம்புத்தூர்ல அடுத்தது வானதிக்கு இறங்குகிறார் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல். வேண்டா வெறுப்போட அல்லது வேற வழி இல்லாமல் வானதி சீனிவாசன் இந்த என்டையர் பிரச்சாரத்தில் டிராவல் பண்ணாங்களோங்கிற மாதிரி அவங்களுடைய முக பாவனையே ஒரு பல பெரிய லெவலில் சமூக வலைதளத்தில் மீம் டெம்ப்ளேட்டாக இருந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. பல கட்சிகளும் கூட எதிர்கட்சிகள் எல்லாருக்குமான ரேஸ் என்பது ஏற்கனவே அதிமுக எடப்பாடி பழனிசாமி நீங்கள் அவர்கிட்ட கேட்டாலே 2026க்கு தாங்க நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தார். 24ல் மோடி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவரை கண்டிக்கணும். அவர் எதுக்கு நாங்கள் கண்டிக்கணும்? நாங்கள் என்ன ஆட்சியிலையா இருக்கோம்? கவர்னரை கண்டிக்கணும், கவர்னருக்கும் திமுக தானே பிரச்சனை, நாங்கள் என்ன ஆட்சியிலையா இருக்கோம்? இப்படியாக பேசக்கூடிய லெவலுக்கு வந்தார். இப்போ எல்லாருமே அந்த 500 டேஸ் பிளானை நோக்கி நகர தொடங்கி இருக்கிறார்கள். 24 தேர்தல் முடிதோ இல்லையோ, நம்ம எதிர்கட்சிகள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் 2026க்கு தயாராக தொடங்கி இருக்கிறார்கள். இதில் பாஜக தன்னுடைய கடந்த கால தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டு வருகிறதா இல்லையா, நீதிமன்றம் சொல்லியிருப்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா, இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் எத்தனை இடத்துல பணம் பங்கு பிரிப்பதில் தகராறு என்று இவர்கள் அடித்து கொண்டு ரோட்டுக்கு வரப்போகிறார்கள். ஏன்னா ரொம்ப சமீபத்தில் தான் அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு பெண்ணை தாக்கியதாக வழக்கு வந்தது. அது என்னங்க வழக்கு அப்படின்னு ரிவர்ஸில் போய் பார்த்தோம்னா, மோடி கூட்டத்துக்கு ஆளை கூட்டுறேன்னு காசு வாங்கிட்டு கம்மியான ஆளை தான் கூப்பிட்டு வந்தாங்க, வாங்கின காசு கொண்டு வரல, அதுக்கு கணக்கு கேட்கும் போது தான் அடிதடியாச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இதனுடைய பொறுப்பாளர், அதாவது பொருளாளராக இருக்கக்கூடியவர் திரு கரு நாகராஜன் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து இங்கே வந்து சேர்ந்தார். இப்போ சரத்குமாருக்கு ஜூனியர், கட்சியினுடைய தலைவர் சரத்குமாராக இருந்தாலும் சாமாக்கால அங்கேருந்து வந்து இவர் பிஜேபியில் சேர்ந்துட்டு இவர் இப்போ சரத்குமாருக்கு பிஜேபியில் சீனியராக இருக்கிறார். பொருளாளருக்கே கணக்கு தெரியுமா அப்படின்ற லெவலுக்கு இருக்கிறது. எலெக்ஷன் முடிஞ்சு கணக்கு கேட்டால் பல விதமான கலகங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் கழகங்களை எதிர்க்க போவதற்கான அரசியலை நகர்த்துவார்களா அல்லது உட்கட்சி கலகங்களோடு சிக்கிக் கொள்கிறார்களா என்பதை நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.